கூத்தாடி யோகம். இது என்னங்கய்யா கூத்தாடி யோகம் கொடுமையாகி போச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குது. அதாவது ஜோதிடம் என்பது நல்லதை மட்டும் சொல்லிக்கிட்டு புழுவிக்கிட்டே போகிறது ஜோதிடம் கிடையவே கிடையாது. உனக்கு இந்த ராசிக்கு இப்படி கொட்டம், இப்படி மானத்திலேருந்து பொத்துக்கிட்டு வரப்போகுது அப்படிங்கிறது ஜோதிடம் கிடையாது. நல்லதும் கெட்டதும் சொல்கிறது தான் ஜோதிடம். அப்போ கூத்தாடி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப விஷயமே கிடையாது. சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், இந்த செம்மத்தில் சூரியனும் சனியும் நிற்கிறது கூத்தாடி யோகம். அப்போ சந்திரன் சூரியன் சனி சேருவது கூத்தாடி யோகம். சரி, இதிலே வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாங்களா? சரி, இப்போ பார்ப்போம். அதாவது சூரியன் சந்திரன் சேர்றது வந்து பயங்கரமான சரீர தோற்றம் உள்ளவர், பயங்கரமாக அப்படி அப்படி முரடாக அப்படி சரீர தோற்றம் உள்ளவர், அற்ப ஆயில் உள்ளவர். அதுக்கெல்லாம் வேற இருக்குது, பயந்துடாதீங்க, வேறு வேறு விஷயங்கள் இருக்குது, நான் சொல்கிறேன். நோயாளி, பாவி, கலகக்காரன், பந்து துவேசி, இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றை பார்த்து விரிவாக வீடியோ இருக்குது, பயந்துடக்கூடாது. முதல்ல சொல்லிடுறேன். இப்படி சேர்ந்த உடனே நான் செத்து போயிடுவேனாங்கக்கூடாது. அப்புறம் எட்டாம் இடம் எங்கே இருக்குது, ஆயுள் காரகனான சனியோட வலுவனா இதில் ஒரு குரு சுக்கிரன் சுபக்கிரகங்கள் சம்மந்தப்பட்டால் இது வேறு மாதிரி பலன் வந்துடும். சரிங்களா? அதனால் பயப்படக்கூடாது, ஜாதகம் பார்த்து பலன் சொல்லணும். இப்படிலாம் எழுதியிருக்கும். கூத்தாடி யோகம்னு ஒன்று இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இப்படி சொல்கிறேன். சரி, சூரியனும் சனியும் செம்மத்தில் கூடுவது கூத்தாடி யோகம் என்பார். சனி சந்திரன் சனி லக்கணத்தில் கூடுவது தரித்திர யோகம் என்பார். மூவரும் பாவிகள். ரைட்டு. எப்படி நற்பலன்களை எதிர்பார்க்க முடியும்? ஆட்சி உச்சமாக இருந்தால் நிவாரணம் பெற வாய்ப்பு உண்டு. அந்த புஸ்தகத்தில் அப்படியே சொல்லிருச்சு. எப்படி ஆட்சி உச்சமாக ஒரு கிரகம். இப்போ இந்த இடத்துல யாரெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்? சூரியனும் சனியும் சந்திரனும். அப்போ அப்படியே விரிவாக பேசுகிற டைம் இருக்கான்னு எனக்கு தெரியல. இந்த மூன்று கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ இருந்தால் பலன் அப்படியே நல்ல பலனாக மாறும். இதில் குரு தொடர்பு கொண்டால் பார்த்தாலோ சேர்ந்தாலோ நல்ல பலனாகும். ஏன் அப்புறம் என்ன வந்துடலாம்? சுக்கிரன் தொடர்பு கொண்டால் அப்போ இந்த மாதிரி கெட்ட பலன் எத்தனை பேர்த்துக்கு எடுக்கலாம் அப்படின்னா, சேர்ந்தாலும் அப்படின்னா என் கணக்கில் ஒரு 1000 பேர்த்துக்கு ஒரு 10 பேர்த்துக்கு கூட அமையிறது கஷ்டம். எப்படி? அப்போ நல்ல பலன்கள் இருக்குது, இப்படி எழுதியிருக்கு. இப்படி பார்த்த உடனே ஐயோ நான் செத்து போயிடுவேனா மிரண்டேன்னு பாதி பேர் செத்து போயிடுவாங்க. அதனால் இப்படி கிடையாது. சரிங்களா? அப்போ ஆட்சியாக இருந்தாலும் இந்த இது கிடையாது. இந்த செவ்வாய் தோஷம் மாதிரி தான். இதே மாதிரி நிறையா இருக்குது. மீண்டும் மீண்டும் பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோவில். நன்றி.